வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் பார்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்ன? யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். நீங்க அரியர்ஸ் கேண்டிடேட்டா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ பொறுத்தவரைக்கும் நமக்கு கேண்டீன் அவைலபிள் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அதாவது ஷிஃப்ட் டைம்ல நமக்கு ஃபுட்டு புரொவைட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, தங்குவதற்கான இடத்துக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணி குடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ் நீங்க குடுக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்றத குடுத்திருக்காங்க. ரெண்ட் மட்டும் குடுத்தால் போதுமானது அப்படின்றத குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தில இஎஸ்ஐ, பிஎஃப்பும் உங்களுக்கு அவைலபிள் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான கிராஸ் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி இந்த நிறுவனத்தில எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதிமூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தில பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். மந்த்லி எவ்வளோ டிடக்ஷன் பண்றாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நான்காயிரத்தி நானூத்தி பதினைந்து ரூபா நமக்கு டிடக்ஷன் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. பிஎஃப் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மந்த்லி உங்கள்ட்ட பிடிக்கக்கூடிய பிஎஃப் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா, பிஎஃப் அக்கவுண்ட்ல உங்களுக்கு ஆடாயினே வரும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. ஒரு வருடத்திற்கு உங்களுக்கான பிஎஃப் அமௌண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கான பிஎஃப் அமௌண்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இத நீங்க கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. உங்களுடைய பிஎஃப் அமௌண்ட்ட நீங்க அடிக்கடிக்கு செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தில ஓடி அவைலபிள். ஒன் ஹவர் நீங்க ஓடி பார்த்தீங்கன்னா, தொண்ணூறு ரூபான்ற விகிதத்தில உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ பொறுத்தவரைக்கும் எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டும் தான் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. நமக்கான வேலையிடம் சென்னையில ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.